ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. வாங்க, நிறைய டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாமா? பிகினர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்கியமான டிப்ஸுங்க. 5 லிட்டர் குக்கர் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு உள்ளே செட் ஆகுற அளவுக்கு மூடியோட ஒரு பவுலை எடுத்திருக்கேங்க. இதில் 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டம்ளர் அளவுக்கு இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு 4.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ 1.5 டம்ளர் ரைஸை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ 4.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த பவுலில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா எல்லா ரைஸையும் சேர்த்துட்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மூடியை எடுத்து இதில் போட்டு விட்டுருங்க. இந்த மூடியிலேருந்து தண்ணி வெளியே லீக் ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு கவர் ஆகிற அளவுக்கு இருக்கணும். இந்த குக்கரில் அடியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அந்த இதில் இதை செட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மூடியில் உள்ள வாசர் சேர்த்துட்டு மேலே அந்த குக்கர் குண்டையும் போட்டு விட்டுருங்க. 5 விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் ரைஸ் எப்படி வந்திருக்குங்கிறத காட்டுறேன். இப்போது 5 விசில் வந்து முடிஞ்சிருச்சுங்க. உள்ள உள்ள அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ மூடியை கழட்டிட்டு இப்போ பாருங்கள், ரைஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வடித்த சாதம் மாதிரி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க. டைம் ரொம்பவே சேவ் ஆகும். காலையில் அறக்க பறக்க நம்ம வேலை செய்யும்போது ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு பேக் பண்ணி லஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் வச்சு பாருங்கள். ரொம்பவே குயிக்காக வேலை வந்து முடியும். டைம் ரொம்பவே கிடைக்குங்க நம்மளுக்கு. இப்போ இந்த கரண்டியால் நான் கிளறி விட போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியில் இந்த கரண்டியை வந்து உள்ளே டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரைஸை கிளறுங்க. இந்த கரண்டியில் ஒரு ரைஸ் கூட ஒட்டாதுங்க பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் தெரிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள், தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரைஸோட ஒரு ரைஸ் ஒட்டவே இல்லை, வடித்த சாதம் மாதிரி இருக்குது பாருங்கள். பிகினர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு ரைஸுமே வந்து பஞ்சு போல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ்ன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் டிப்ஸாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இது கிறிஸ்பியான தோசை நம்ம வீட்டிலையே எப்படி மொறு மொறுன்னு செய்யலாங்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸுங்க. இதுக்கு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். குழம்புக்கு சேர்க்கக்கூடிய பொரியலுக்கு சேர்க்கக்கூடிய கடலைப்பருப்புங்க. அந்த கடலைப்பருப்பில் இப்போ 3 டம்ளர் அளவுக்கு இட்லி ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் நம்ம அளக்குறோமோ அதை கடைசி வரைக்கும் கலந்துக்கங்க. இப்போ இது வந்து 1 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேங்க. இது வந்து இட்லி ரைஸுங்க. 3 டம்ளர் இட்லி ரைஸும் 1 டம்ளர் பச்சரிசியும் சேர்க்குறேங்க.
அதே மாதிரி இதே கப்பில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஒரே பவுலில் தான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. இந்த இன்க்ரீடியன்ஸை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இந்த கடலை பருப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லாவே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் கொடுத்து தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இது வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அதில் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து அரைச்சி பாருங்கள். இட்லி மாவு போல் பஞ்சு பஞ்சுன்னு வருங்க இது. இந்த தோசை மாவு ரொம்பவே கிறிஸ்பியாகவும் மணமாகவும் இருந்துச்சு இந்த தோசை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யலாம். மிக்சியில் மாவு அரைச்சி செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எப்படி வந்து உங்களுக்கு பஞ்சு மாதிரி வருதுன்னு. நல்லா ரைஸு ஊறணும். ஊறுனாவே வந்து மாவு நல்லாவே நிறைய கிடைக்கும் குவான்டிட்டி. ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 8 மணி நேரமாவது புளிக்க விட்டுருங்க. நல்லா நல்லா புளிச்சு வரட்டும். உங்களுக்கு தோசை சுட்டு காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக வருது அப்படின்ட்டு. பிகினர்ஸ் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் லைட்டாக நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லாவே பாருங்கள், கொஞ்சம் நேரத்திலேயே சுற்றி வந்து கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தேர்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாமா? இதாங்க எங்கள் வீட்டு அக்ஷய பாத்திரம். எப்போவுமே எடுக்க எடுக்க குறையவே குறையாது இந்த பாத்திரம் மட்டும். இப்போ கொஞ்சமாக பிர்லு சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து லிக்விட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை 5 நிமிஷத்தில் நான் கழுவிடுவேங்க. இப்படி தாங்க நானும் மொதல் டென்ஷனாக இருந்தேன். இப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிளேட்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கப்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பளிங்கு ஜாமானை உள்ளே போட்டு கழுவாதீங்க. கிளாஸ் பொருட்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா வெளியே எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி பவுலெல்லாம் தனியாக வச்சுட்டு இந்த மாதிரி கடாயெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பிளேட்ஸ் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரண்டி, அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டீ ஃபில்டர் எல்லாத்தையும் ஒரே கப்பில் அலசி இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன கப்புக அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு டீ பாத்திரத்தையும் நல்லாவே அலசி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த அக்ஷய பாத்திரத்தில் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம வந்து கழுவ ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் பவுல் கழுவ போகிறேன். டக்கு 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 டக்குன்னு நம்ம வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். 5 நிமிஷத்தில் இந்த வேலை எல்லாமே ஈஸியாக முடிச்சிடலாங்க. இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் பாத்திரம் கழுவும் போது நம்ம பயந்து ஐயோ இவ்வளோ இருக்கே இவ்வளோ நேரம் ஆகுமே அப்படிலாம் டென்ஷனே ஆகாதீங்க.
இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை டக்கு டக்குன்னு முடியும். ஃபஸ்ட்டு வந்து பவுலாக கழுவிட்டோம் பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து கழுவக்கூடியதை ஒரே ஒரு இதை எடுத்து கழுவுனோம்னா எல்லா இதையும் முடிச்சிருவோம். அப்போ பிளேட்டு கழுவலாம். நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி நீங்கள் வேலை செய்யும் போது எதுவுமே வந்து கஷ்டமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத மொதல் பாருங்கள். எப்போவுமே வந்து ஒரு வேலை செய்யும்போது ஐயோ இது கஷ்டமாக இருக்கே, இதை எப்படி செய்வோமோ அப்படின்னு நினச்சி ஃபீலே பண்ணாதீங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு நினச்சி திங்க் பண்ணிங்கன்னா எல்லா வேலையுமே டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் எல்லாம் வேலை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறது இதெல்லாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு சோப்பு போட்டுட்டு அலசி முடிச்சிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். 10 நிமிஷத்தில் நான் இந்த மாதிரி தாங்க கழுவி முடிச்சிடுறேன். முதல்லலாம் வேலை செய்யும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பாத்திரம் ஃபுல்லாக சேர்ந்து வச்சுட்டு கழுவும் போது டயர்டாகும். எல்லா வேலையுமே நம்மளே பார்க்கறதுனால இந்த நேரமே கிடைக்காதுங்க ரெஸ்ட்டுக்கு. இப்போ பாத்திரம் கழுவுறது அப்படின்னாவே ஈஸியாக போச்சு. இப்போ கடாயை வந்து தேய்ச்சி கழுவுறேன் பாருங்கள். ஈஸியாக இந்த 2 கடாயும் முடிஞ்சிருச்சு. தோசைக்கல்லும் இந்த மாதிரி வந்து ஃப்ரை பேனும் ஈஸியாக கழுவியாச்சு பாருங்கள். ஒரே இடத்துல இது எல்லாத்தையும் கவுத்தி விட்டுட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். நீங்கள் செல்ஃபில் ஈவினிங்கில் அடுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி வேலை முடிஞ்ச உடனே கையோடவே நீங்கள் கழுவிடுங்க. எப்போவுமே சிங்கை வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி விட்டுட்டிங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். காக்ரோச்சோ இல்லை மற்ற பூச்சிகளோ எதுவுமே வராதுங்க. ஸ்மெல்லுமே நம்மளுக்கு இருக்காது. பாத்திரங்களை எப்போவுமே இந்த சிங்கில் தேக்கி வச்சுட்டு மொத்தமாக கழுவுவோம் அப்படிங்கிற ஹேபிட்டே வைக்காதீங்க. அது ரொம்பவே பேட் ஹேபிட்டு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியான வேலை தாங்க. முன்னால் நாளெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இதை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு எரிச்சலாக வருங்க. எந்த வேலைக்குமே வந்து மைண்ட் செட்டு போகாது. ஐயோ பாத்திரம் இவ்வளோ கிடைக்கே இவ்வளோ கிடைக்கேங்கிற மாதிரி தான் யோசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஃபைனலாக வந்து நான் கப் எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவிடுறேன். எப்போவுமே பளிங்கு ஜாமானை அடியில் போடாதீங்க. டீ கப்புகளையும் அடியில் போட்டு வைக்காதீங்க. எது எது முன்னாடி தேவையோ அது எல்லாத்தையுமே முன்னாடி எடுத்து வச்சிருங்க. பெரிய பெரிய பவுல்களை அடியில் கவுத்தி வைங்க. எப்போவுமே அதுதான் கரெக்டான பழக்கம். ப்ராசஸும் அதாங்க. எல்லாருமே அடியில் போட்டுருவாங்க. அப்புறம் டக்குன்னு தேவைப்படும் போது கீழே கூடி நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நேரத்தை மிச்சம் பண்ணலாம். இந்த மாதிரி கிச்சன் வேலைகளை ஈஸியாக முடிக்கலாங்க. நம்ம வீடியோவில் நிறையா வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா வீடியோவும் போய் செக் அவுட் பண்ணுவாங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பாசிட்டிவான தாட்ஸையும் பதிவு செய்யுங்க. அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்போ தான் பூஸ்டப்பாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. இந்த மாதிரி இப்போ ஸ்பூன் எல்லாத்தையும் கழுவிட்டோம் பாருங்கள். ஒரே இடத்துலயே ஸ்பூனோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த கப்பும் கழுவியாச்சு. இப்போ இதை கழுவி முடிச்சா இந்த செட்டு ஃபுல்லாக கழுவிட்டோங்க. இந்த மாதிரி தான் நிறைய பவுல் இருந்தால் நான் பிரித்து கழுவ பழகிக்கிட்டேன். ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிருச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அப்படி குமிஞ்சு கிடக்கும். ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதை வந்து பார்த்தாவே கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாம் அப்படி இல்லைங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே கையோடவே இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு ஒவ்வொரு பார்ட்டாக நான் கழுவி எடுத்துடுறேன். வேலை கரெக்டாக முடிக்கவும் இந்த பாத்திரத்தை பார்த்தா எதுவுமே இருக்காதுங்க.
இந்த மாதிரி நீங்களும் கழுவி பழகிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகும். இப்போ பாருங்கள், எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டேன். அந்த பவுலையும் கழுவியாச்சு, அந்த பிளேட்டும் கழுவியாச்சு. இப்போது நான் வந்து ஸ்க்ரப்பரை கழுவிட்டு லைட்டாக வந்து இதில் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இந்த ஸ்ப்ரே உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள். நான் வீட்டில் தான் ஹோம்மேடாக பண்ணது, உங்களுக்கு வினிகர் சேர்த்து பண்ணுனதுங்க. உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஈஸியாக ஸ்மெல்லெல்லாம் எடுத்துரும். கிட்டத்தட்ட காக்ரோச்சவே வந்து இந்த லிக்விட் வந்து அப்படியே வந்து கொன்றுங்க. ஏன்னா நான் காக்ரோச்சே சில நேரம் வந்தால் இதைத்தாங்க ஸ்ப்ரே பண்ணுவேன். நீங்கள் இந்த லிக்விட் வேணும்னா சொல்லுங்கள். இது எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது. நம்ம எப்போவுமே கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வச்சு செஞ்சது தாங்க. இப்போ பாருங்கள், நான் சிங்க் எல்லாமே தேய்ச்சி பளிச்சுன்னு கழுவிட்டேனே. இப்படி தான் நான் கழுவுறதுனால மெயின்டெனிங் கரெக்டாக இருக்குங்க. கிச்சன்லேருந்து எந்த சிங்க்லேருந்தும் எந்த ஸ்மெல்லுமே வராது. பூச்சியுமே அதிகமாக இப்போதைக்கு இல்லைங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வைக்கிறேங்க. அதனால் ஈஸியாக வேலையும் முடியுது, அந்த டைமும் நல்லாவே சேவ் ஆகுதுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு மிக்கவே நன்றி.